Okay G fam, so welcome back and good morning. என்னடா திடீர்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? குவாலிட்டியும் சரி ட்ரெஸ்ஸும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லைங்க. நைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படுத்துட்டோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அனதர் டே அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வெளியே போயிடுச்சுங்க. அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளாஸில் டீ போட்டு கொடுத்துருக்கு. இது வந்து ஆக்சுவலாக பால் பவுடரில் செஞ்ச டீ தாங்க இது இப்போ செஞ்சுருக்கோம். அண்ட் இப்போ ரொம்ப நேற்றையோடைய அந்த வீடியோ இருக்குல்ல, அதோட கண்டினியூட்டி தான் இது நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. நேற்று நம்ம ஐஃபோனில் ஷூட் பண்ணோம். இப்போ நம்ம நம்மளுடைய கோப்ரோ செட்டப்பில் தாங்க இப்படி ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இன்றைக்கி என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய ரெண்டுக்கு எடுத்த இந்த ஒரு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்குது. அதை நம்ம வந்துட்டு ஒரு ஒரு மாதம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி எனக்கு ரெண்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி, அதாவது ஆக்சுவலாக நம்ம சவுதியிலேருந்து கிளம்பணும்ல, பழைய வீட்டில் பிரச்சனையை போகணும்ல, அப்போலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம பேசி வச்சது தான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு மாதம் முன்னாடியே அக்ரிமெண்ட்லாம் நமக்கு ரெண்டு மாதமாக கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அக்ரிமெண்ட்லாம் போட்டு இனிமேல் இது உன் பொறுப்பு, இந்த வண்டி நீ தான் பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதில் ஒரு குட்டி இது இருந்துச்சு. எனக்கு சாவி எல்லாமே ஒப்படைச்சிட்டாங்க. வண்டியோட கீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே தான் இருக்குது, ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய இப்போ இந்த புது முதலாளி என்ன பண்ணிட்டாரு, அவரோட வண்டி கொஞ்சம் ஒர்க் ஷாப்பில் இருக்குன்றதால நம்மளோட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. அந்த கேப்பில் ஒரு சில விஷயங்களை அவர் வந்து சம்பவம் பண்ணிட்டார். அதாவது கொஞ்சம் உரசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி, ஓகே உன் தம்பி வரட்டும் அதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்பில். Because நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு வைக்கும்போது வண்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்குள்ள அவர் கூட்டிகிட்டு போயிட்டு அக்ரிமெண்ட் இருக்கும்போது நம்மளோட வண்டி எனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ எப்படி கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லி நம்ம கேட்க வாய்ப்புகள் இருக்குல்ல. அதனால் அவர் ரீசெண்டாக ஒன்றுமே இல்லைங்க, புது பேட்ரி, நல்ல நல்ல டயர்ஸு, அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை வந்து நான் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்ட்டாரு. அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மேடம் வந்து அவங்க முதலாளி அம்மா அவங்க வந்து ரொம்ப வயசானவங்க. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி அம்மா வந்துட்டு எங்கேயோ போயிருக்காங்க, எங்கேன்னு சொல்லி தெரியல. அண்ணா இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண போயிருக்கு, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அண்ணா டீ போட்டு கொடுத்துருக்கு, டீயை குடிச்சிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நம்ம படம் ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா பார்த்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அண்ணா வந்த உடனே ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு அந்த வண்டியை தாங்க பார்க்க போகிறோம் இன்றைக்கி. மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் ஒர்க் ஷாப் போயிட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிட்டு நம்ம முடிச்சுட்டு வரலாம் ஜி ஃபேம், ஓகேவா? இனிமேல் அதிகபட்சம் நம்ம கோப்ரோவில் தான் ஷூட் பண்ண போகிறோம். முக்கியமான சீன்ஸ் எல்லாம் நம்ம ஐஃபோனில் ஷூட் பண்ணிக்கலாம். Because ஐஃபோனோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக ட்ரெயின் ஆகுதுங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Let's go. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் லிங்க் இருக்குது. யாருக்காவது சவாரி போகணும் அப்படின்னா நம்ம கலாட்டா டாக்ஸி அப்படின்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ஊருக்கு போகிறீங்களா, ரியாத் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விடணுமா, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பர்சனலில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதிலேயே மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பர் யாராவது எடுத்து மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு பர்சனலில் வாங்க, ப்ரோ நான் போகிறேன், இல்லை என் ஃப்ரெண்டு போகிறேன், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு போகிறாப்புல ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்கள், ஒத்து வந்தால் போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி டீல் பேசிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஓகேவா? ஸோ வாங்க. அப்புறம் அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். அண்ட் சவுதி அரேபியாவில் வேலை தேடுறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது வேலைலாம் வேணும், இல்லை இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க சவுதி அரேபியா வரணும், நல்ல நல்ல வேலைகள், அந்த ஜாப் ஆஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். அதுக்கான லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல வேலைகள்லாம் வரும்போது நான் அதில் அப்டேட் பண்ணுறேன். அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட நேரடியாகவே உங்கள்கிட்ட நம்பர் கொடுத்துறேன், பேசுங்க, ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க. இப்போ அண்ணா வந்துட்டோம். வந்தோடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம்.
ஐயோ செருப்பு போட மறந்துட்டேன் ஜிஃபேம், ஒரே நிமிஷம் செருப்பு போட்டுக்கலாம். எங்கடா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அண்ணா வந்துட்டு உள்ளே போச்சு. அப்புறம் அவங்க இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போது சரி நான் கிளம்புறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மியா குட்டிலாம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். உள்ளே நிறைய குட்டீஸ்லாம் போட்டு வச்சுருக்கு. என்னோட அம்மா எங்கே உள்ளே தான் இருக்கோ. குட்டீஸ்லாம் பாருங்கள் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சாலேன்னு தெரில, because எனக்கு தெரியல, இங்கேருந்து நான் உள்ளே எட்டி பார்க்கவே இல்லை. ஓகே ஃபேம்ஸ், இப்போ அண்ணா வண்டி எடுத்துகிட்டு வரோம். அங்கேருந்து இப்போ நம்ம கிளம்புவோம். ஃபெலாஃபில், அதாவது சாண்ட்விச், காலையில் டிஃபன் மாதிரி சம்திங். மணி வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டரை தாங்க ஆகுது. அதை எடுத்துகிட்டு வரோம். வெளியே வந்த உடனே நம்ம உட்காந்து அப்படியே வெளியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். ரூம்லேயே உட்காந்து எனக்கும் கடுப்பாக இருக்குது. அப்புறம் நம்ம வண்டியெல்லாம் செய்யணும். பட் எங்கேயோ பார்ட்டி பண்ண போகிறாங்களா இல்லை என்னன்னு ஒன்றும் தெரியல. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாங்களா அவங்க பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்களான்னு சொல்லி தெரியல. அங்கே போயிட்டு அதை விட்டுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலையை ஆரம்பிக்கலாம். வா சவுதி அப்படியே பாருங்களேன், எல்லாம் வீடு பாருங்கள், மாடல் மாடலாக பாக்ஸ் டைப்பில். அதிகபட்சம் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ரியாத்தில் பாக்ஸ் டைப் தாங்க அதிகமாக கட்டுவாங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. ஏன்னா பழைய சப்ஸ்கிரைபருக்கு நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஜிஃபேம்க்கு கண்டிப்பாக தெரியும் இங்கே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வீடு மட்டும் இல்லை, சிட்டியே அந்த ஏரியாக்களே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப்பில் தான் இருக்கும். ரோடு பாருங்கள், இப்படி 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 ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக தான் போகும். நம்ம ஊர் மாதிரி இப்படி இப்படி அப்படின்னு அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் வளையாதுங்க. அது ஒரு சாதா நார்மலான விஷயம். ஓகே வாங்க. ஓ அண்ணா வண்டி எடுத்துகிட்டு இந்தாண்டு வந்துருச்சா? ஓகே குடு குடுன்னு போயிட்டு இப்போ நம்ம ஏறிட்டு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு ஓடி வந்துடுவோம். இது அண்ணா வந்துட்டு முதலாளி அம்மாக்காக அவங்க ரஃபீல் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. புதுசுங்க இது. இது டொயோட்டா ரஷ் இது ஆக்சுவலாக. ஓகே டொயோட்டா ரஷ்ஷில் ரஷ் பண்ணிவிடுவோமா? Let's go. This is Toyota Rush. ஆக்சுவலாக இது வந்து சிக்ஸ் சீட்டரில், பட்டு ப்ராப்பராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஃபைவ் சீட்டர் தான் கணக்கு வரும்.
ம்.
கடைசி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குழந்தைங்க தான் உட்கார அளவுக்கு லைக்கு. சீட் பெல்ட் போடலன்னு கத்துது. சரி வாங்க கடைக்கு நேராக போவோம். ஓகே ஜி ஃபேன்ஸ், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து அப்படியே காலியாக தாங்க இருக்குது.
இல்லை, இங்கே
Because இன்றைக்கி சனிக்கிழமை. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் வெள்ளி சனி தான் லீவு, சண்டேலாம் ஒர்க்கிங் டேஸாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டரு இந்த மாதிரி அப்படியே கடையில் வந்தோம் அப்படின்னா Aziz Sumit gas dot co அப்படின்னு போட்டிருக்கு. எவ்வளோ இப்போ சிலிண்டரு? பதினெட்டு ரியாலா? இருபத்தி ரெண்டு ரியால?
இருபத்தி இருபத்தொன்று.
இருபத்தி ஒரு ரியாலுங்க. Which means நம்ம ஊருக்கு ஒரு ஐநூறுரூவா வந்துருமா? நானூற்றம்பது ரூபா, நானூற்றி எண்பது, நானூற்றி எழுபது, ஐநூறுக்குள்ளே தான் பிடிங்களேன்.
நானூற்றி எண்பது, நானூற்றி அறுபது ரூபா.
நானூற்றம்பது டு நானூற்றி நானூற்றி ஐம்பது டு ஐநூறுரூவாய்க்கு உள்ளதான். ஆனால் நம்ம ஊர் சைஸ்க்கெலாம் அந்த சிலிண்டர் இருக்காது, அது வந்து கொஞ்சம் குட்டி சைஸாக தான் இருக்கும். பட் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அது நார்மலாகவே ஒரு மாதம் வந்துடுதுல்ல.
இல்லை, இங்கேயும் அதே சைஸ் தான் நிற்கிறேன். அங்கேயும் பதினாறு, பதினஞ்சு, பதினாறு கிலோ, அங்கேயும் பதினஞ்சு அப்படி தான் சிலிண்டர் சைஸ் அதே தான்.
நம்ம ஊர் சைஸா இல்லை, சிலிண்டர் சைஸ் கம்மியான ப்ரெஷர் அதிகமாக போட்டு கொடுத்துட்றாங்கல்ல உள்ள.
அங்கே சும்மா நம்மளுக்கு அப்படி பார்க்க கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
இங்கேயும் அதே தான்.
ஆமாம், நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், இங்கே கட்டையாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் அகலமாக தாங்க இருக்குது. பதினஞ்சு பதினாறு கிலோ கிடைக்குதுல்ல.
ஆமாம், அப்புறம் அவ்வளோதான், நெருக்கி இவ்வளோ தான் கிடைக்கும்.
நம்ம நம்ம ஊரில் எவ்வளோ கிடைக்குது?
பதினாறு பதினெட்டு கிலோ இவ்வளோ தான் வரும்.
அப்படியா? நம்ம ஊரில் சிலிண்டர் எத்தனை கேஜி வருதுன்றதை மறந்தாலும் நீங்கள் மறக்காமல் ஒரு comment போட்டு விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? சரி வாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரில. அநேகமாக நீங்கள் உனக்கு வெயிட்டிங்கா இல்லை அங்கேயே வெயிட்டிங் போட வச்சுருவாங்களோ?
எனக்கு தெரிஞ்சு அம்மா வீட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரிஸ்க்கு தான். இங்கே அம்மா வீட்டுக்கா?
அவங்க அம்மா வீட்டில் போவோம், ஏதாவது சாப்பிட்டு விட்டுட்டு வருவாங்க, நாஷ்டா சாப்பிட்டு.
அம்மா வீட்டுக்கு போயிட்டு டிஃபன் கிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே வருவாங்க போல். சரி வாங்க போயிட்டு ஃபிலாஃபில் வாங்கிட்டு முடி வந்துடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இறங்கியாச்சு வண்டியை விட்டு. அப்படியே அழகாக இப்போ டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வண்டி லாக் பண்ணிவிடு. இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ இங்கே என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. ஆ இங்கே தாங்க அந்த ஃபிலாஃபில் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கணும். ஸோ அழகாக இப்போ வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். காலையில் டிஃபன் இவங்க அந்த மாதிரி பன்னு ரொட்டி இந்த மாதிரி ஐட்டங்கள் தாங்க ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க எப்பயுமே. வாங்கோ உள்ள என்ன இருக்குது? அப்பா என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்குது. செம்ம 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 பிரமாதமாக இருக்குது. என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே அழகாக வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம் வாங்க. Say hi. <laughs> Okay. كيف حالك؟ How are you? Fine. <laughs> சொல்ல வணக்கம். வணக்கம். யானி ஹாய். வணக்கம். <laughs> ஓகே ஜி சார், தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் சொல்கிறாரு. அப்புறம் இந்த பக்கம் எல்லாமே மற்ற ப்ராடக்ட்டு டிஃபனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹாய், <laughs> இது வந்து ஃபெலாஃபில்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முட்டை, தக்காளி, அப்புறம் இது, அப்புறம் இதெல்லாம் நிறைய ஐட்டம் போடுவாங்க. இதை பக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளரிக்காவால் என்னன்னே தெரியலைங்க, நிறைய ஐட்டம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக போட்டு கொடுப்பாங்க. ரொட்டியை பாருங்கள், ஃபிலாஃபிலோ இல்லை ஷவர்மாவோ இந்த மாதிரி ரொட்டியில் போடும்போது சூப்பராக இருக்கும். இதில் ஷவர்மா போட மாட்டாங்களே, ஃபிலாஃபில் மட்டும் தான் போடுறாங்களா?
ஷவர்மாக்கு இல்லை, இது ஷவர்மா போடுவாங்க, இதோட கொஞ்சம் மொத்தமாக இருக்கும்.
ஆ ஆ ஐவா அதாக ஒன்லி ஃபிலாஃபில்ஸா மாஃபிஸ் ஷவர்மா இல்லை ஃபெலாஃபில் ஒன்லி.
அது சாண்ட்விச்.
அதில் ஃபெலாஃபில் மட்டும் தான் போடுவாங்க. அந்த வெஜ் ரோல் மாதிரி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா.
யூடியூப்.
ஆ சேனல் போட்டு கொடுக்குன்னு சொல்கிறாரு தலைவர், நம்ம சேனலை போடுங்கிறாரு. இங்கிலீஷ் அதே இங்கே தேய்ச்சி விடு. ஆ போட்டு விடு நம்ம சேனலை, அடிச்சு விட்ரு. சவி சப்ஸ்கிரைப்,
ما عندي نص مليون.
<laughs> சவி சப்ஸ்கிரைப். هذا يجي فيديو ممكن بعد بكره. ايوه. <laughs> ஹாய். அடேங்கப்பா, எல்லாம் பறக்க விடுறாங்கப்பா எல்லாருமே. Love sir. السلام عليكم. ايوه ஓகே ஆ சுக்ரன். ஓகே, எல்லாம் அன்பு மாசத்தை பொழியிறாங்கப்பா. நிறைய இடத்துலலாம் அழகாக சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க பாருங்க. நம்ம ஆர்டர் தானே?
ம்
இல்லை, நம்ம ஆர்டர் தான் கைஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. வாங்க,
இருபத்தி எவ்வளோ? ஐநூற்றி ஐநூற்றம்பது ரூபா ஒரு பிளேட்.
ஐநூற்றி ஐம்பது ரூபா. இது எத்தனை பேர் சாப்பிட்லாம்? எனக்கு நம்ம மூணு பேர் முழுசாக சாப்பிட்றாங்க பாருங்க, நாலு பேர் தாராளமாக.
நாலஞ்சு பேர் சும்மா இவங்க என்ன கொசுறு கொசுரா கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாங்க.
ஆமாம், கொசுறு அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்குவாங்க.
அப்படி பார்த்தா
ஸோ இது வந்து சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் காலையில் டிஃபனுங்க. அழகாக என்னென்ன போடுறாங்க பாருங்கள் அதில் சூப்பராக.
இந்த ரொட்டியை வச்சு கொடுத்துருவாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தின்னுட்டு மீதி எல்லாம் வச்சிருவாங்க.
ஆமாம், சூப்பராக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. சரி வாங்க, நம்ம வாங்கிட்டு கிளம்புவோம் ஜிபேம். ஓகே ஜிபேம், தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபெலாஃபில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த ஊர் கள்ளவடைன்னு சொல்லிக்கலாம், அந்த மாதிரி சம்திங். பருப்பு வடை இல்லை, அதான் கள்ளவடைன்னு. அப்புறம் என்ன, கள்ளவடை பருப்பு வடை ரெண்டுமே ஒன்று தானே.
ஆ
சுட சுட கொடுத்துருக்காங்க. ஆ كيف حالك؟ كويس؟ كيف مدير؟
كويس مية مية الحمد كويس ما شاء الله مية مية.
سوي صورة سويها.
ம் ஏஜி லோஹா கொள்ளு போட்டு விடு, நல்லா இருக்கா அப்படின்றாங்க. சூப்பராக இருக்கு உண்மையிலே.
مين المدير؟
இந்த ஆ ஓகே كويس مية مية والله. யூடியூபா அப்படின்னோடனே நம்ம சப்ஸ்கிரைபர் பேஸ் அப்போ கவுண்ட்டை பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. ஓசியில் வடலாம் கொடுக்குறாங்கப்பா. ம் ஐயோ தரமாக செஞ்சுருக்காங்க பாருங்க. ஓகே முதிர், பாய் பாய். ஓகே ஜி மேம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐட்டத்தை எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு இப்போ அண்ணன் கிளம்பிட்டு இருக்கு. எங்கே வண்டி? ஆ இங்கே இருக்கா? ஹைட்டு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பக்குன்னு ஆகி போச்சு, என்னடா இப்படின்னு சொல்லிட்டு. எனிவே இப்போ வாங்க, டிஃபன் வந்து போய் வாங்கியாச்சு. இதை வந்துட்டு வண்டியிலே வைக்க சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு சம்திங் எங்கேயோ போகிறாங்க, அதனால் அவங்க அங்கே போய் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து ஏதாவது ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாருங்க, பின்னாடி வச்சாச்சு. ஸோ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க, ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம் இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த கிஃப்ட்டு, பொக்கே, பூச்செண்டு, இந்த மாதிரி டிஃபனு சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் அப்படியே போகும்போது ஜாலியாக அங்கே போய் உட்காந்து அப்படியே சாப்பிடுவாங்க. அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். எங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுக்கெல்லாம் அஞ்சு பேரே சாப்பிடலாம். அது ஆளுக்கு ஒரு ரொட்டினா கூட அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்மளுக்கெல்லாம் ஒரு ரொட்டி ஒன்றரை ரொட்டிக்கு மேலே இறங்காதுங்க. இது நல்லா மெலிசாக இருக்குது, அதனால தாராளமாகவே இறங்கும். சரி வாங்க, இப்போ நம்ம நேராக ரூமுக்கு போகலாங்க. ஓகே ஜி ஃபேம். ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்பிருச்சு வண்டி எடுத்துகிட்டு. இது அண்ணனுடைய முதலாளி இருக்காங்களே, அதாவது என்னுடையும் முதலாளி தான். ஸோ என் முதலாளியோடைய மனைவியோடைய வண்டி. அவங்க இப்போ இப்போ தான் புதுசாக கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அவங்க வெளியூர்லேருந்து வரும்போதே இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டே வந்துட்டாங்க ஜி ஃபேமே. அப்படியே வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அழகான பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருக்குது மாஷா அல்லாஹ். அண்ட் அப்படியே இந்த பக்கம் ஜி வேங்லர், ஜீப் வேங்லர் இருக்குது, வேறு லெவலில் இருக்கா ரெட் கலரு. இந்த பக்கம் வந்து நான் மொத மொதல் வீட்டில் இருந்தப்போ ஓட்டின வண்டிங்க இது. அந்த காலத்து ஜிஎம்சி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. நாலாம் பக்கமும் உங்களுக்கு இரும்பு இரும்பும் அலுமினியமும் தான் கிடைக்கும், ஸ்டே இரும்பாக தான் கிடைக்கும். பிளாஸ்டிக் ஐட்டம், ஃபைபரோ இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ரூம் அந்தாண்ட இருக்குது. வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். ஆஹா, ரூம் எப்படி திறக்கிறது? ஐயோயோ இருங்க, அந்தாண்ட எட்டி பார்ப்போம். அண்ணன் பாட்டுக்கு ரூமை மூடி வச்சிருக்கு. அச்சோ சீக்கிரம் ஓடுவோம் வாங்க. ஆஹா, அது பாட்டு கிளம்பிட போகுது, ரூமு பூட்டி இருக்குங்க. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இதை நம்ம போஸ்ட் பண்ணிக்குவோம், இல்லை காப்பிரைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு, தம்பி சிக்கன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, ஸோ பருப்பு குழம்பு வச்சிரு கொஞ்சோண்டு, அதை கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் சோறு கொஞ்சோண்டு இருக்குது. இந்த பக்கம் நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்த்துக்கிட்டு நல்ல வேலைங்க. நெட்ஃப்ளிக்ஸ் நான் வந்துட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்தால் ஒர்க்கே ஆகாதுன்னு நினச்சேன். ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் ஒர்க் ஆகலை. இங்கேயே டவுன்லோட் பண்ணி இங்கேருந்து ரீசார்ஜ் பண்ணால் இங்கே தமிழ் இதே வரமாட்டேங்குதுங்க. செம்ம கடுப்பாயிடுச்சு நம்ம இந்தியன் மூவியே வராமல். சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்க வேண்டியிருந்துச்சு. அப்படியே சர்ச் பண்ணாலும் லாங்குவேஜ் வரல. நான் இந்த நம்மளோட டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரீசார்ஜ் பண்ணி கொண்டு வந்ததால் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஆல்ரெடி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பருப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு முடி எண்ணெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெங்காயங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம சவுதி நண்பர்களுக்கு. ஒரு குயிக் ரெசிபி, ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பட் என்ன கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வரும், பட் அதிகமாக சாப்பிட்டா தானே, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போது வெங்காயத்தை போட்டாச்சு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு பூண்டு, அந்த கேஸை உடைக்க. ஓகேவா, போட்டாச்சா? இப்போ தக்காளி இதை தூக்கி உள்ளே போட்டுக்கலாம் வாங்க. எஸ், எல்லாத்தையும் அள்ளி உள்ளே போட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுட்டா நல்லாயிருக்கும். உப்பு அண்ணன் எங்கே வச்சுருக்குன்னு தெரியலையே, தேடணும் தேடணும், இங்கே தான் இருக்கும். உப்பு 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 இது சர்க்கரை. உப்பு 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 is here. வாங்க, சிக்கன் குழம்பு சூடு காட்டியாச்சு. இப்போ உப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் ஜீஃபேன். ஸோ ரொம்ப போட தேவையில்ல, because இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சுண்டும், தண்ணி சுண்டிடுச்சுன்னா அப்புறம் அதிகமாகிடும். இப்போ இதை அப்படியே மூடி நம்ம அடுப்பில் வச்சிட வேண்டியதாங்க. நாலஞ்சு விசிலில் நம்மளுக்கு பருப்பு குழம்பு உடனே ரெடி ஆகிடும். அது ரெடி ஆனதுக்கப்புறம் கடுகு காஞ்ச மிளகா போட்டு ஒரு தாளிப்பு போட்டு அதில் போட்டு அப்படியே கொத்தமல்லி தவையை வந்து அது மேலே போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்க்கு என்ன பண்ணலாம், சிக்கன் அதில் நாலஞ்சு இருக்குது, பத்தாததுக்கு மேலே முட்டை இருக்குது. ஸோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? சரி வாங்க, ஹேண்ட் வரத்துக்குள்ளே இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருவோம். அப்புறம் சோறு வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கணும். வந்தோடனே அரிசி, அப்புறம் சாரி அரிசி ஊற வைக்கணும், அப்புறம் அதை சோறாக மாற்றிடலாம். ஓகேவா, let's go, இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் ஜிஃபேம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டார், அதுக்கப்புறம் ரெண்டாவது அண்ணனும் வந்துட்டார் ரூம்லேருந்து. இது நேற்று இருந்த கொஞ்சம் மிச்ச சோறு அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி செஞ்ச சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிக்க போகிறோம். ஸோ வாங்க, பருப்பு குழம்பு சிக்கன் குழம்புன்னு ரெண்டுமே கலந்து கட்டி இருக்குது. அதெல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷேர் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்குவோம். இதை சாப்பிட்டுட்டு நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண போகணுங்க. கிட்ட வண்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்குன்னு நான் உங்களுக்கு லாஸ்ட் பிளாக்லேயே சொல்லியிருப்பேன். அந்த டேமேஜ்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும், சன்ஃபிலிம்லாம் ஒட்டணும். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வண்டி நல்லபடியாக வச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். வண்டி கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் அவங்களுக்கும் அந்த ஃபீல் வராது, ஐயோ போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்ல வண்டி எதிர்பார்ப்பாங்க. ஆப்வியஸ்லி எல்லாரும் அப்படி எதிர்பார்க்கறது தான். இப்போ சாப்பிடுவோம், மற்ற டீட்டெயில்ஸை நம்ம ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு பேசிக்கலாம் ஜிஃபேம்.
அது போட்டுக்கிறேன், உனக்கு சாதம் போடுறேன், உன் சாதம் போட்டுக்கோ.
வாங்க டக்கு டக்குன்னு. இதுக்கு இப்போ எவ்வளோ செலவாகுது, என்ன இது, இந்த செலவு நம்ம ஊரில் இருந்தால், இந்த செலவு நம்ம ஊரில் இதே வண்டி இருந்துச்சு அப்படின்னா ஒர்க்கு முடியுமா முடியாதா அப்படின்லாம் தெரியாதுல்ல.
சாதம் நாங்கள் நைட் சாப்பிட்டோம்.
பார்ப்போம் என்ன இதுன்னு. Let's go. So welcome back G fam, let's go. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்காவாக கிளம்பிட்டோங்க.
எத்தனை மணிக்கு போவோம்?
இப்போ தாங்க முதலாளி வந்தார். வந்த உடனே அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்த டீலிங்கும் நம்ம முடிச்சிட்டோம். வண்டி கொடுத்துருங்க அது இதுன்னு சொல்லி சாவிலேருந்து எடுத்து எல்லாமே கொடுத்தாச்சு. அண்ட் நம்ம ஆர்டர் ஓட்டுறதுக்கு அண்ட் நம்ம சவாரிலாம் நான் ஓட்ட போகிறேன், எனக்கு வண்டியை கையில் ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நம்ம முடிச்சிட்டோங்க. ஏன்னா லைசன்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஆ லைசன்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, அதனால் பயப்பட தேவையில்ல. நம்ம செல்லக்குட்டி வந்து இங்கே தாங்க நிற்கிறோம். வாங்க இப்போ போய்ட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி கிட்டெல்லாம் வந்து நிறையா பார்த்திங்கன்னா இடிச்சிருக்கு, நிறைய டேமேஜஸ்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நீ எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ இது நம்ம வண்டிங்க, அதனால் ஸோ எல்லாமே ஓகே நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால் இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த சத்தம் வரது பார்த்தீங்களா, அதனால தான் அதை தாங்க நம்ம சரி பண்ணணும். ஸோ let's go. வண்டியில் போய்ட்டு எப்பா அனல் என்ன இந்த வீசு வீசுது, படியோ செம்ம வீசு வீசுது.
அங்கே போய்
சாவி போட்டுக்கலாம் வாங்க.
இது நீ தான் வாங்கிட்டு தண்ணி.
சூப்பர். அது நான் வாங்கிட்டு வந்தது க கிளாஸோடு வரும் பாரு, அதனால தான் ரூமுக்கு தேவைப்படும்னு வச்சேன் நான். சரி வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு முக்கியமாக பெட்ரோல் போடணும், அதையும் போட்டுக்கலாம். Let's go, வாங்க போகலாம். இப்போ நம்ம ஜி ஃபேம்ஸ் ஃபைண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோங்க. பக்கவாக நம்ம வண்டிக்கு கண்ணாடி ஓட்டுறதுக்கு இந்த கடையில் இங்கே எங்கேயாவது நம்மளுக்கு அக்சசரிஸ் எங்கே கிடைக்குதுன்னு பார்ப்போம். Because ரெண்டு மூணு கடை இருக்குது. டீல் எங்கே நம்மளுக்கு சீக்கிரமாக முடியுதோ அந்த இடத்துல சன்ஃபிலிம் வந்து ஓட்டுறதுக்காக வந்திருக்கோம். Because Saudi அரேபியாவில் இருக்கிற வெயிலுக்கு சன்ஃபிலிம் ரொம்ப முக்கியங்க. ஸோ வாங்க இவங்கள்ட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம், எந்த மாதிரி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது அழகாக அப்படியே ஓட்டிட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். வாங்க ஜி ஃபேம், ரேட்டு தான் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை ஒன்றுமா? சரி ஓகே. வாடாயா மச்சி, வண்டிக்கு சன்ஃபிலிம் ரேட்டு பேசியாச்சு. அழகா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். வாங்க ஜி ஃபேம். ஓகே, பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க.
दुकान बता मैं
எங்கடா ஸ்ப்ரே அடிக்கிறீங்க, மாற்றி மாற்றி பார்க்க வேண்டியிருக்கு. சூப்பர், அப்போ பிரமாதம். ஸோ அழகாக வந்து இப்போ இதை தொடச்சி க்ளீன் பண்ணி தரமான சம்பவங்கள் செய்ய போகிறாங்க ஜிஃபேமே. ஸோ நம்ம வண்டிக்கு நம்ம ரெடி பண்ணுறாங்க. ஏன்டா ரெண்ட்டுக்கு தானே எடுத்திருக்கேன், ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நமக்கு இன்னும் நிறைய ஆஃபர் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எல்லாமே ஃப்ரீயாக கிடையாது, காசாக தான். நமக்கு டைம் டைம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் நாள் கொடுக்க முடியாது, சரி விடு அடுத்த மாதம் கொடுத்துக்கோ. ஏன்னா நான் இல்லை, ஏன்னா அதான் அவங்கள்ட்ட தான் வேலை செய்து சம்பளம் கட் பண்ணிவிடுவாங்க, அதனால தான். ஸோ இப்போது பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. வாங்க டக்கு டக்குன்னு வண்டி வேலையை முடிப்போம். பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. பிளாக்லேயே பேக் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒட்டியிருக்காங்க. இன்னும் ஒட்டலை, உள்ளே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியாச்சு ஆல்ரெடி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருகருன்னு இப்போ ஒட்டியாச்சுங்க. பார்த்தீங்களா? ஏன்னா வெயில் அநியாயத்துக்கு அடிக்குதுங்க, அதனால தான் உள்ளே ஏறி வேலை பார்த்துட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ இதை தாங்க நம்ம அடுத்தது சரி பண்ணணும். ஓகேவா? அடுத்து சரி பண்ணணும். அப்படியே மெதுவாக ஃப்ளோர் மேட்டு போடணும். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்றா நம்ம மெதுவாக தான் ரெடி பண்ணி ஆகணும். இப்போதைக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுது. ரொம்ப முக்கியம் என்ன, அடிக்கிற வெயிலுக்கு சன்ஃப்ளேமு. ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஜிஃபேம், வண்டி ஒர்க்கு முடிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபைனல் அவுட்புட் காட்டுறேன். ஸோ ஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பக்கமும் ஒட்டியாச்சுங்க. ஃப்ரண்ட் கிளாஸில் மட்டும் ஒட்டலை, because Saudi அரேபியாவில் அது இல்லீகலுங்க. ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் ஒட்டுறாங்க, அது இந்த நாட்டுக்காரங்களா இருப்பாங்க. நம்ம பொழைக்க வந்த இடத்துல ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாலு பக்கமும் ஒட்டியாச்சு. இப்போ உள்ளே பாருங்களேன், அப்படியே இருட்டாக ஃபீல் வருதா? ஸோ ஆஸ் பர் ரூல்ஸ் படி நம்ம கண்டிஷன் படி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம போட்டிருக்கோம். இதை ஒட்டுறதுக்கு நமக்கு இப்போ எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ரியாலுங்க, எழுபது ரியால் ஆச்சு.
நம்ம ஊர் காசுக்கு என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குமா?
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லைனா ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இன்ட்டு அப்படி போட்டு பார்த்துங்களேன், ஆயிரம் எழுபதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸாக்ட் அமௌண்ட் வந்துடும். பட் இப்போதைக்கு நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அப்படின்னு சொல்லி நம்ம குத்து மதிப்பாக பிடிச்சிக்குவோம். அப்படியே பேக் வரைக்கும் காட்டேன், அப்படி அப்படி சூப்பராக தெரியும் பாரு. பார்த்தீங்களா, பக்காவாக நாலு பக்கமும் நம்ம வந்து ஒட்டியாச்சு ஜிஃபேம். ஓகேவா? இப்போ நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக இப்போ நம்ம ரூமுக்கு தான் போகிறோம். ஏன்னா சாயந்தரம் போல் அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கு வந்து சின்ன சின்னதாக அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணுறது அது இதுன்னு சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது போதும். ஏன்னா நட எனக்கு டியூட்டி வந்துருச்சு, மூணு இருபத்தஞ்சுக்கெலாம் அங்கே இருக்கணுமா, அதனால் இப்போயே கிளம்புனா தான் உண்டு. கூட கூட ஓடி போயிட்டு இப்போ ஒரு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவார். நம்மளும் ரூமுக்கு போவோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா வெயிலெலாம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குதுங்க. பட் நம்ம ஊரோட கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே இது கொஞ்சம் ஹெவி தாங்க. அதனால் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம உங்களுக்கு அடுத்த கட்ட அப்டேட் நம்ம என்ன பண்ணுறோன்றது நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? சரி வாங்க ஜிஃபேம் போகலாம். ஸ்டேட்யூனாக பார்த்துட்டே இருங்க. ஜிஃபேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டியாச்சுங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒட்டலை, கொஞ்சம் தண்ணி அந்த அச்செல்லாம் இருக்குது. இதை நம்ம பாலிஷ் போட்டு தான் எடுத்தாகணும். சாயந்தரம் போய் நம்ம அதை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டின அந்த ஒரு இது தாங்க. சுரண்டுனா ஜஸ்ட் அப்படியே வெளியே வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், நம்மள வந்து பார்த்திங்கன்னா அந்த இது ஒட்டியாச்சு. தண்ணி ஊற்றி இப்போ ஒட்டின அந்த அச்சு மாதிரிலாம் தெரியுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுங்க. வெயிலே ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக கண்ணாடிலாம் இறக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கிட்ட பின்னாடின்னு சொல்லி. அதனால் பக்காவாக வந்து நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம கூட உடனே இப்போ ரூமுக்கு ஓடுவோம், ரெஸ்ட் எடுப்போம் அடிக்கிற வெயிலுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பறக்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் டெலிகிராம் குரூப் கீழே லிங்க் இருக்குது. கூட சீக்கிரம் வாட்ஸ்அப்புடைய லிங்க்கும் இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு நாளில் நான் ரெடி பண்ணிடுறேன். வாட்ஸ்அப் ஏன்னா டெலிகிராமோட வாட்ஸ்அப் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிக மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏர்போர்ட் போகணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணி நம்மளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டு வருவோம். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம ரூமுக்கு வந்தாச்சு, ரெஸ்ட் எடுப்போம் ஜிஃபேம். Bye bye. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிச்சிட்டோங்க. ஒரு அரை மணி நேரம் படுக்கலான்ட்டு படுத்தேன். நம்ம நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் எனக்கு கிடைச்ச முதல் சவாரிங்க. Really so happy. செல்லக்குட்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எக்ஸிட் பத்துலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சனையா எக்ஸிட் பதினேழுக்குள்ளே வந்துட்டு ஒர்க் ஷாப், பெரிய ஒர்க் ஷாப்பு, அந்த இடத்துக்கு போகிறோங்க நம்ம இப்போது சவாரிக்காக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேப் ஆன் பண்ணி தாங்க எடுத்துகிட்டு போகிறோம், தெரியுதா? வாவ், நம்ம ஜிஃபேம் வந்து முதல் சவாரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தாங்க இப்போ நம்ம போகிறோம். வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம போவோம். இப்போது முதல் சவாரி அட்டன் பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி சவாரிக்கெலாம் டீல்லாம் எதுவும் பேசலை. ஃபஸ்ட்டு சவாரி லாபமோ நஷ்டமோ ஸோ அதை விடக்கூடாது அப்படின்றதால நேரடியாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்புறேங்க. வாங்க போகலாம் ஜிஃபேம். எங்கே இருக்குது? வாங்க வாங்க வாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்குது. பெட்ரோல் வேறு இல்லை, பெட்ரோல் போடணும். ஓகே ஜிஃபேம் வாங்க போகலாம். இப்போ நம்ம முதல் சவாரிக்கு அண்ணனும் வந்துட்டுருக்கு. வண்டிக்கும் போயிட்டு எல்லாத்தையும் காட்டணும், அதையும் பார்க்கணும். வாங்க. So welcome back G fam. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. நம்ம எங்கே இவர் தான் நிற்கிறதா?
ஏதாவது ஒரு தான் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் தானா ப்ரோ? யார் அவர் தானா? ஆ வாங்க வாங்க. நீங்கள் தானா ப்ரோ? வாலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
வாங்க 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 உட்காருங்க. நீங்கள் தான் போகணுமா? வாங்க வாங்க.
நம்மள்ட்ட அந்த காலு ஃபோன் பேசுறதுக்கு இல்லைல்ல, சரி நல்லா அப்படியே கூட்டிகிட்டே வந்துட்டேன்.
சரி சரி.
இப்போ போயிட்டு உங்களை இறக்கி விட்டுட்டு நம்மளுக்கும் சனையெல்லாம் கொஞ்சம் சின்னதாக காமிக்கிறது ஒன்று இருக்குது, அதை அப்படியே காமிச்சிட்டு அதை அப்படியே அப்புறம் சிம் கார்டு எல்லாத்தையும் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஹை சொல்லிடுங்க ப்ரோ.
ஓகே. ஆ சரி சரி.
நல்லா இருக்கீங்களா? ஸோ எஸ், என்ன ஊர் சொன்னீங்க?
ம் நல்லா இருக்கேன்.
கடலூரா?
Kadayanallur.
Kadayanallur. Okay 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 G fam. So நம்மளோட ஃபஸ்ட்டு சவாரியே, நம்மளோட ஃபஸ்ட்டு சவாரியே நீங்கள் தான்.
அப்படியா?
வெட்டது மொதல் ஆள் நீங்கள் தான். இன்றைக்கி தான் ஆரம்பித்தோம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யூட்டன் போடுங்க, யூட்டன் போடுங்க, கேனா காரிலே போட்டு.
நம்ம யூடியூப்ல போட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புவாங்க ஜி ஃபேம். ஃபட்டாஃபட் ஒர்க் ஷாப்புக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஏய் எங்கடா முதல்ல சவாரி அதை பற்றி பேசுகிறா, டேரெக்டாக ஒர்க் ஷாப்புக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவாரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க இறக்கி விட்டோம். உள்ளே இறக்கி விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சவாரியே நீ எவ்வளோடா ஏர்ன் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரியாலுக்கு அவரை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பத்துலேருந்து அவரை போய் கூப்பிட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே சனையா எக்ஸிட் பதினேழுக்கு உள்ளே வந்து சனையால் இறக்கி விட்ருக்காங்க. சனையானா என்னடா முதல்ல அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ஷாப் தாங்க. இது ஃபுல்லாக ஒர்க் ஷாப்புங்க. லாரி, பஸ்ஸு, காரு, ஜீப்புன்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு கொடுப்பாங்க. அதே இடத்துக்கு தாங்க நம்ம செல்லக்குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம முதலாளி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் கொஞ்சம் தட்டி விட்டுட்டாரு, வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த இடம்லாம் வெளியே வந்துருச்சு, உரசிட்டாரு. ஸோ நானே சரி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். மேலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா தொழுதுட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வந்த உடனே அவங்கள்ட்ட அப்படியே என்னென்னு கேட்டுட்டு அதை பெண்ட் எடுக்கணும் என்ன எடுக்கணும்னு சொல்லி பார்த்து அதை எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் ஜிஃபேம். சரி வாங்க போகலாம். முதல் சவாரி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. உங்களுக்கும் சவாரி போகணும், அதாவது ஏர்போர்ட் போகணும், எங்கேயா போகணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம், மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கலாட்டா டாக்ஸின்னு நம்ம போட்டிருக்கோம், சவாரிக்காக வேணும்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சவுதி ஜாப் ஆஃபரும் வேணும்னா மறக்காமல் சவுதி ஜாப் ஆஃபர் சொல்லி போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் ரெண்டு குரூப் வச்சுருப்பேன். அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் இருக்குங்க, அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Let's go. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வண்டிக்கு என்னென்னு கேட்டுட்டு கிளம்பலாம் ரூமுக்கு. ஓகே ஜி ஃபேம், ஸோ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாங்கு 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 இப்போ எல்லாம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது கையாலேயே எடுத்து விட்டாப்புல தலைவர்.
ज़्यादा निकल गया, देखो ज़्यादा गैप हो
எல்லாம் போட்டு ஒட்டி கொடுக்க சொல்லு. ஆமாம். ஓகே ஜி ஃபேம், ஸோ இந்த ஒர்க்கு முடியிட்டோம். ஸோ முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க வண்டி. ஓகே, முடிச்சு கொடுக்குறாங்க. என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. வண்டி எடுத்தால் முத நாளே செலவா? சரி விடு, எல்லாம் ஆகிறது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜி ஃபேமே, பார்த்துக்கலாம் விடுங்க. வேறு முதலாளி செஞ்சு கொடுக்குறேன்னாரு, அதனால் கவலை இல்லை. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அந்த பக்கம் விட்ருக்கோம். அண்டு ஒரே ஒரு ஆரஞ்சு ஜூஸு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சை அரபியில் வந்து புர்த்தக்கால் அப்படிம்பாங்க, புர்த்தக்கால். ஸோ அதை தான் வாங்கியிருக்கோம். அசீர் அப்படின்னா ஜூஸ், புர்த்தக்கால் அப்படின்னா ஆரஞ்சு. ஸோ அசீர் புர்த்தக்கால் ஆரஞ்சு ஜூஸு, ஜூஸ் ஆரஞ்சு அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆரஞ்சு ஜூஸ் இப்படி தான் படிக்கணும். நம்ம இப்படி படிப்போம், பட் இவங்க இப்படி படிப்பாங்க, அதுதான் வேற இல்லை. ஸோ அசீர் புர்த்தக்கால் வாங்கிட்டு இப்போ ரொம்ப சாரி அப்படியே குடிச்சிட்டு போய் வண்டி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம் வாங்க. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டோங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. இதுக்கு மேலே நம்ம நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வண்டியில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அப்படியே நம்மளோட சவாரியுமே அந்த அங்கே ஒர்க் ஷாப்பில் வண்டி தான் எடுக்கிறதுக்காக போனாங்க. அவங்களோட முதலாளி சொல்லியிருந்தாங்களாம் வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு. ஸோ அவரை கொண்டு போய் அப்படியே நம்ம ஜி ஃபேம் தான், நம்ம ஜி ஃபேம் சவாரியை போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வேலையுமே அதே பட்டறையில் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்துட்டோங்க. இல்லைனா நம்ம எப்பயாவது எப்பயோ போகலான் இருந்தோம், அப்புறமா மெதுவாக போகலான்னு சொல்லிட்டு. பட் சவாரியே அங்கே வந்துருச்சு அப்படிங்கக்குள்ளே நம்ம அப்படியே நம்ம வேலையை முடிச்சிட்டோம் ஜி ஃபேம். ஓகேவா? சரி வாங்க, இப்போ என்ன இருக்குது, நேராக வீட்டுக்கு போவோம், அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். அப்புறம் என்ன சொல்கிறது, போகிற
ரொம்ப கருப்பாக இருந்தா உங்களுக்கு கண்ணாடி.
இல்லை இல்லை கரெக்டாக தான் இருக்குது. வெயிலில் பார்த்தா தான் உனக்கு தெரியும், அதெல்லாம் லிமிட்டாக தான் இருக்குது. ஓகே ஜி ஃபேம், இருங்க உள்ளே போய்க்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு. கதவு முடி கதவு முடி கதவு முடி. கதவெல்லாம் மூடி வைக்கணும் எப்பயுமே, because கொள்ளையடிக்கிறவங்களாம் வருவாங்க. அழகாக எதையாவது கையில் காமிச்சு விட்டு பிடுங்கிட்டு போயிடுவாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ எஸ், ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். நம்மளோட Telegram link, Saudi job offer link, நம்மளுக்கு சவாரி போகணுமா அதுலேயும் சேர்ந்துக்கோங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது, பக்காவாக அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்ஸ்டாகிராமும் இருக்குது, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தூக்கம் தள்ளுதுங்க, ஏன்னா இன்றைக்கி நம்ம இந்தியா டைமுக்கே நமக்கு இன்னும் தூக்கம் பசிகள் எல்லாம் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஒரு டூ த்ரீ டேஸில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிடும். எனிவே, இன்றைய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, வீடியோக்கு லைக் அதிகமாக போட்டு விட்ருங்க. ஓகேவா? சரி வாங்க, நாளைக்கு மீட் பண்ணலாம் ஜி ஃபேம். பாய்.